நாம வாழ்ற பூமியிலேயே மிகப்பெரிய காடா இருக்கிறது தான் இந்த ஒரு அமேசான் ஃபாரஸ்ட். இதோட பரப்பளவு மட்டுமே அஞ்சு மில்லியன் கிலோமீட்டர் ஸ்கொயர் ஃபீட்ஸ் அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கு. இதோட சைஸை வச்சு கம்பேர் பண்ணும்போது இந்தியாவை விட ஒன்றரை மடங்கு பெருசாவே இருக்கு. இது வரைக்குமே பூமியில கண்டுபிடிக்கப்பட்ட ஆபத்தான பூச்சிகள்ல இருந்து மோசமான விலங்குகள் வரைக்கும் அதிகமா கண்டுபிடிக்கப்பட்டது இந்த ஒரு காட்டுல தான். மனிதர்கள் உயிர் வாழ தேவையான ஆக்சிஜன்ல இருபது பர்சன்டேஜ் ஆக்சிஜனை இந்த ஒரு காடு மட்டுமே கொடுக்கு. இதனால இதை எர்த்தோட லங்ஸ்ன்னு கூட சொல்றாங்க. இந்த ஒரு காட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைச்சீங்கன்னா வெறும் கால்களால நடந்து மட்டும்தான் பண்ண முடியும். இந்த ஒரு காரணத்தினால தான் இந்த காட்டோட பத்து பர்சன்டேஜ் நிலப்பரப்பு மட்டும்தான் சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி முடிச்சிருக்காங்க. ரிசர்ச் பண்ணாத தொண்ணூறு சதவீத பரப்பளவுல என்ன வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொரு வருஷத்துக்குமே ஒரு புது உயிரினம் இந்த காட்டுல கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. அப்படி இந்த காட்டுல என்னென்னலாம் கொடூரமான உயிரினங்கள் வாழுதுங்கிறத பத்தியும், அதோட சேர்த்து புராண கதையில சொல்லப்பட்ட கொடூரமான உயிரினங்கள் இந்த காட்டுல வாழுதா இல்லையாங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதோட ஃபுல் வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனல்ல அப்லோட் பண்ணியாச்சு. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கீழே இருக்க ப்ளே பட்டனை ப்ளே பண்ணி பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும்.